வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் நம்ம தோட்டத்து பக்கத்தில் இருந்த ஆவாரம் பூ இருக்குன்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லி கேட்டு கேட்டு வீடியோ பண்ணியிருந்தோம். அதில் சில நண்பர்கள் வந்து எனக்கு வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஆவாரம் பூவையும் விதையும் வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சிருந்தோம். ஆவாரம் பூ ரிசீவ் ஆயிடுச்சுன்னு சொல்லி சந்தோஷமாக மெசேஜ் போட்டிருந்தாங்க. சரி, அந்த ஒரு வீடியோவை தான் நான் இப்போ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் அப்புறம் நம்ம ஊருக்கு வந்ததுக்கப்புறம் வந்து மதுரையிலேருந்து ஊருக்கு வந்ததுக்கப்புறம் வந்து சில நண்பர்கள் வந்து எனக்கும் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அனுப்ப முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. நான் அடுத்த தடவை ஊருக்கு மதுரைக்கு போகும்போது கண்டிப்பாக அவங்களுக்கெல்லாம் அனுப்புறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பான முறையில் அவங்களுக்கு அனுப்புவேன். சில நேரங்களில் நம்ம பக்கத்தில் இருக்கிற சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பொக்கிஷமாக தெரியாது. ஆனால் சில பேர்த்துக்கு வந்து கிடைக்கல, ஆனால் அது தேவை அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமா தெரியும். இப்படி சில விஷயங்கள் செய்யும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்கும். உண்மையிலே அதை அனுபவிக்கும் போது தான் தெரியும் எப்படி நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது அவங்களுக்கு போய் சேர்ந்துருச்சுன்னு ஒரு மெசேஜ் பார்க்கும்போது அதில் வர்ற சந்தோஷம் உண்மையிலே அளவிட முடியாது. நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி ப சில நேரங்களில் மற்றவங்களுக்காண்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்படி எதாவது அனுபவம் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நாம் பேக் பண்ண எல்லாத்தையுமே வந்து போஸ்டலில் தான் போட்டோம். ஆனாலும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது வந்து அடுத்த நாள் இல்லை ஒரு ரெண்டு நாளில் போய் சேர்ந்துருச்சு. அது சேர்ந்த பிறகு எனக்கு ரிசீவ்டுன்னு மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளில் இன்றைக்கி எல்லாருமே வந்து பல ப சில பேர் பல பேர்னு சொல்ல முடியாது. நம்மளில் எல்லாருமே இன்றைக்கி போஸ்டலை மறந்துருப்போம். ஆனால் நான் இந்த இதை அனுப்பும்போது தான் நான் ரொம்ப ரொம்ப வருஷங்கள் பல வருஷங்களுக்கு அப்புறம் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் போய் இந்த மாதிரி பண்ணது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த பெட்டிக்குள்ளே அது உண்மையிலேயே அது ரன் ஆகுதா என்னான்னு கூட ஒரு ஒரு பயமாக தான் இருந்தது. அங்கே இருக்கவங்கள ம நிறையா தடவை கேட்டேன், இது ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகுமான்னு. அப்படி தான் நாங்கள் போட்டோம். போட்டு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் கிடைச்ச மெசேஜஸ் ஃப்ரெண்ட்ஸ்.